Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் விஎஸ்டியுடைய மினி டிராக்டர் மற்றும் ரொட்டவேட்டர் இந்த இரண்டு தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விஎஸ்டி சக்தியில் எம்டி நூற்றி எண்பது டி மாடல் வண்டி மற்றும் ரொட்டவேட்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய ஆப்ஷனில் ஃபோர் வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. ஹெச்பி பதினெட்டரை ஹெச்பி வந்து வரும். மாடல் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் வண்டிங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டியுடைய புக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்ஜின், கீர் பாக்ஸ், ஹைட்ராலிக் எல்லாம் பொறுத்த வரைக்கும் நல்ல கண்டிஷனில் வந்துள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. பேட்ரி புதிய பேட்ரி வந்து போட்டிருக்காங்க. பேக் டயர் தொண்ணூறு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்திருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்திருக்கும். இன்ஜின் ஆயில் சர்வீஸ் வந்து பண்ணிட்டாங்க. வண்டி கூடவே ஒரு ரொட்டவேட்டரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. ரொட்டவேட்டர் மூணு புள்ளி அஞ்சு அடி வந்து வருங்க. இந்த விஎஸ்டியுடைய மினி டிராக்டர் மற்றும் ரொட்டவேட்டர் ரெண்டுமே இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர் அப்படிங்கிற ஊரில் இருக்குங்க. விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. விஎஸ்டியுடைய மினி டிராக்டர் மற்றும் ரொட்டவேட்டர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் வண்டி மற்றும் ரோட்டரி பார்த்துட்டு ஓனர்கிட்ட தேவைப்படும் நண்பர்கள் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.